வணக்கம் அன்பு நண்பர்களே மற்றும் என் விவசாய சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது உங்கள் Avanthi Info channel, Madurai மாவட்டம் செக்கானூரணியிலிருந்து. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பவர் ஸ்ப்ரேயர், அதாவது விசை தெளிப்பான் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இது வந்து மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா. இங்கே கோயம்புத்தூரில் வாங்கினது. ஒரு வழியாக கட்டி பேசி ஏழாயிரத்தி இரநூறுவா சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசி ஆறாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நம்ம வாங்கினோம். இதோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ், நல்லது கெட்டதை பற்றி இந்த இன்னைக்கு வீடி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக இன்றைக்கி இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. இன்றைக்கி அவர் தான் ஓப்பன் பண்ணுவார். நம்ம நித்திக்குட்டி. நான் தான் ஓப்பன் பண்ணணும்னு அடம் பிடிச்சி ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எதுக்காக நம்ம வாங்கினோம்? நம்ம மொதல் ஒரு ரெண்டு லிட்டர் வச்சுருந்தோம். ரெண்டு லிட்டர் வச்சு ஸ்ப்ரே பண்ணுறது அந்தளவுக்கு சாத்தியம் கிடைக்கல. அதனால தான் வந்து ஒரு பதினஞ்சு லிட்ரு வாங்கலாம். இருபது லிட்ரு வாங்குற மாதிரி பிளான் இருந்துச்சு. அப்புறம் பதினஞ்சு லிட்டராக குறைச்சிக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்தடிக்கிறவரை கூப்பிடுவோம். அவர் நம்ம கூப்பிட்ற நேரம் அவர் வர மாட்டார். அவர் வர்ற நேரம் நம்ம இருக்க மாட்டோம். அந்த ஒரு பிரச்சனையை நான் சந்தித்தேன். அதனால தான் சரி ஒரு பவர் ஸ்ப்ரேயர் ஒன்று வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நம்மளோட புது வரவு அவர் தான், jawan. கம்பெனி பேர் வந்து jawan பவர் ஸ்ப்ரேயரு. ஸ்பெக்கெல்லாம் பார்த்தேன் ஆன்லைனில், எல்லாமே சர்ச் பண்ணி படித்ததுக்கப்புறம் சரி வாங்கிடலாம். என்னோடய மைண்டில் கிசான் கிராஃப்டில் தான் இருந்துச்சு. கிசான் கிராஃப்ட் வந்து கொஞ்சம் பாடி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் வந்து ஜவானே போயிட்டேன். அங்கே மாப்பிள்ளை கோயம்புத்தூரில் இருக்கார், பேச்சிராஜன்னு சொல்லிட்டு coivai engineering அப்படின்ற ஒரு கம்பெனியோட ப்ரொப்ரேட்டரு. அவர் மூலியமாக தான் வாங்கினேன். இன்றைக்கி வந்து அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நான் வாங்கினதோட வாங்கினோடதோட ஸ்பெசிஃபிகேஷன் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுன்றது நான் கம்பல் பண்ண மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து என்னென்னு மூடி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஃபில்டர் இருந்தது. அதாவது இன்னர் பார்ட்டுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள ஒரு சின்னதாக ஃபில்ட்ரு, அந்த மருந்தும் தண்ணியும் போகிற அதில் வந்து அதில் ஒரு ஃபில்ட்ரு, சின்ன ஃபில்டர் வச்சுருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து ஒரு இந்த ஃபில்ட்ரு ஃபில்டர் செட்டப்பு, அப்புறம் இந்த மூடி. இதுதான் மேலே டாப் வியூ.
இது வந்து நம்ம ஃபியூயலுக்காக. இது வந்து ஸ்டார்டரு. கீழே வந்து இது வச்சுருக்காங்க சோக்கு. கீழே வந்து சோக்கு இருக்குது. அப்புறம் வந்து அடிஷ்னலாக பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நம்ம பேக் பொசிஷன் மாட்டுறது. அதுக்கப்புறம் இது லாக்கு, இந்த லாக் ஆகாமல் இருந்துச்சு, இது லாக்கு. இதுவும் கொஞ்சம் நல்லா திக்னஸோடு தான் நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகாமல் இருந்துச்சு. இது கன்று, இந்த கன்று ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது. இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு, ஆன் ஆஃப் சுவிட்சு. இது ப்ரெஷர் கேஜ், ஹை லோ. இது வந்து மீடியமாக வச்சுருக்காங்க. இது வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி பார்க்குறது. அப்புறம் வந்து ஒரே ஒரு டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சர்வீஸ் மேனுவல் இருக்குது. அப்புறம் ஃபியூயல் இதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு சில நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, இந்த பொருள் தாங்க உள்ளே இருக்குது. இப்போ இப்போ டெமோ பார்க்க போகிறோம். டெமோ வந்து பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி ரெண்டு லிட்ரு பிடிக்குது. ரெண்டு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா பத்து எம்எல், ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல், ரெண்டு லிட்டருக்கு இருபது எம்எல் ஊற்றணும் ஆயிலு. நான் வந்து ஒரு லிட்ரு பெட்ரோலு பத்து ஆயிலு அது மட்டும் கலந்து வச்சுட்டு டேங்க்கு கொடுத்துட்றேன். பெட்ரோல் டேங்க்குள்ளே வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி விட்டுறோம். ஃபில் பண்ணி விட்டு இன்றைக்கி வீட்லேயே அப்படியே டெமோ பார்க்குவோம். டெமோ பர்பஸ்க்காக தான். இன்னும் ஃபீல்டில் ஒர்க் பண்ணல, எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு தெரியல. நல்லதே நடக்கும், நல்லாவே இருக்கும்னு நம்புவோம். நீங்கள் ஒரு அஞ்சு லிட்ரு வாங்கி ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஆயில் கலந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவைப்படுற நேரம் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் வந்து தண்ணி ஒரு பத்து லிட்ரு ஊற்றுனேன். அதாவது இந்த டெமோ பண்ணுறப்ப ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, எப்படி ஸ்ப்ரே ஆகுதுன்றதப்ப செக் பண்ணுறதுக்காக தான் இந்த டெமோ. நம்ம ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சோக்கு நம்ம மேலே போட்டிருந்தோம், இப்போ இறக்கி விட்டுறோம். சோக்கு போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது ரைஸு ரைஸு இதில் குறைச்சி வச்சுக்கிறோம். இது ஆன் ஆஃப் சுவிட்சு. இப்போ ஸ்ப்ரே பண்ணுறோம். வந்து எடு எடை வந்து இது மட்டும் எடு.
அடிக்க மாட்டேங்க.
ஒரு வந்து ஒன்றா தான் செய்ய முடியாது.
ஆ
குடு குடு யாண்டு குடு.
ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆகி நல்லா ஸ்ப்ரே ஆகுது, நல்லா ஸ்பீடாகவும் அடிக்குது.
ஒரு
அவந்தி நித்தியும் நாங்கள் நாங்கள் வாங்கி இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது ஃபஸ்ட்டு நாங்கள் தான் அடிப்போம் அப்படின்னு.
ஒரு எப்படி எடுக்கிற?
நல்லா இருக்குது. அந்த அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண வந்து லென்த் அடிக்குது, அந்த பூ மாதிரி விழுகுது, எல்லாமே ஓரளவுக்கு நல்ல தெளிவான ப்ராடக்டாக இருக்குது. ஒரு நல்ல பொருளாக வாங்கியிருக்கோன்னு ஒரு திருப்தி இப்போதைக்கு. இதை நம்ம ஃபார்மில் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம டெமோ கொடுக்குறோம். நன்றி நண்பர்களே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.